தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தர்மபுர ஆதீனகர்த்தார் யானைக்கு புத்தாடை வழங்கினார். தர்மபுர ஆதீனகர்த்தார் வழங்கிய முறுக்கு உள்ளிட்ட பலகார வகைகளை சுவைத்து யானை குதூகலித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுர ஆதீனத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருமடத்தின் யானை ஞானாம்பிகைக்கு தர்மபுர ஆதீன 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானச்சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் புத்தாடை அணிவித்து பலகாரம் வழங்கப்பட்டது. ஆதீனகர்த்தார் வழங்கிய முறுக்கு உள்ளிட்ட பலகார வகைகளை யானை ருசி பார்த்து தலையை ஆட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது.